நீலகிரி மாவட்டம் பந்தலூர் அருகே சிறுத்தை தாக்கி பெண், குழந்தை பலியாகினர். இதையடுத்து மனித விலங்கு மோதலை தடுப்பது தொடர்பான ஆலோசனைக் கூட்டம் ராசா எம்.பி. தலைமையில் கூடலூரில் நடந்தது. இதில் தமிழக முதன்மை தலைமை வன உயிரின பாதுகாவலர் ராகேஷ்குமார் டோக்ரோ, கலெக்டர் அருணா, முதுமலை கள இயக்குநர் வெங்கடேஷ், நீலகிரி எஸ்.பி. சுந்தரவடிவேல், கூடலூர் வன அலுவலர் கொம்மு ஓங்காரம் ஆகியோர் பங்கேற்றனர்.
கேம்பர் வெஹிக்கிள், அந்த வெஹிக்கிள் வந்து ரெண்டு வெஹிக்கிள் புது வெஹிக்கிள் பார்த்துருப்பீங்க, ஓப்பனாக இருக்கும். அந்த வெஹிக்கிள் ரெண்டு வெஹிக்கிள் புதுசாக இங்கே கொண்டு வர போகிறோம். அப்புறம் எஸ்பி கேட்டாங்க, ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டை கோஆப்ரேட் பண்ணுறதுக்கு ஒரு போலீஸ் கம்பெனி ஒன்று புதுசாக வேணும் கூடலூர் பகுதின்னு கேட்டாங்க. அதையும் மாண்பு முதலமைச்சர் கவனத்துக்கு கொண்டு சென்றோம். அதையும் உடனடியாக தருவதாக ஒப்புக்கொண்டிருக்கிறார்கள். வேற என்ன சொல்லணும்? 4 command centre, rapid response team, vehicle, DSP. Command centre வந்து 6 கோடி ரூபா. கமாண்ட் கண்ட்ரோல் சென்டர் புதுசாக கூடலூர்ல 6 கோடி ரூபா. 90 பேர் வேலையில் இருப்பாங்க. டோல் ஃப்ரீ நம்பர் இருக்கும். 24x7 24 மணி நேரமும் கண்காணிப்பார்கள். அந்த எல்லா இடத்துல இருக்க கேமராவும் அங்கே கனெக்ட் ஆயிருக்கும். எங்கெங்கெல்லாம் லெப்பர்ட் வருது, எலிஃபென்ட் வருது எல்லாமே கண்டுபிடிச்சி உடனே உடனே மெசேஜ் பாஸ் பண்ணிகிட்டே இருப்பாங்க. உடனே அலர்ட்னஸ் கொடுத்துடலாம். ஆக எதிர்காலத்தில் இப்படிப்பட்ட நிகழ்வு நிகழாமல் இருப்பதற்கு இத்தனை காரியங்களையும் மாண்பு முதலமைச்சர் அவர்கள் இன்றைய தினம் எங்களுடைய கோரிக்கையை ஏற்று வழங்கியிருக்கிறார்கள் என்பதை உங்களிடத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன்.